ஒரு நல்ல மெசேஜும் இல்லை இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம சம்பத்து ரம் பண்ணியிருந்தார் இந்த பாய் கேரக்டரு கெட்ட கரெக்டாக இருக்குது சார் ஆமாம் உங்களுக்கு எதை போட்டாலும் கெட்டு கரெக்டாக அது கரெக்டாக தான் இருக்கு ஆமாம் அதனால ஆ நல்லா இருக்கு அதனால அங்கே தீப்பிடாங்க தீட்டு விட்டாங்க ஆமாம் ஆமாம் வெளியே போய் போயத்துக்கு அப்புறம் தான் நம்ம வரமும் தெரியும் இங்கேருந்து தெரியாது நீங்கள் நீ ஆளப்படாதீங்க பெரிய வந்துருவீங்க இப்போ சத்யராஜ்லாம் ஃபஸ்ட்டு அடையாளமாக நடிச்சு வரலாம் அப்புறம் ரேப்டி வந்தார் அப்புறம் எல்லா படத்துலேயும் ரேப் பொண்ணு அதுக்கு ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார் நிறைய ஆர்டிஸ்ட்டு ஒரு இப்போ விஜய் சேதுபதி ஆரம்பத்தில் ஒரு ஜுனிவாஸ் மதம் வந்தார் இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார் சூரி நிறைய பேர் ஆனால் சார் ஒரு சினியகர்ஸை சொன்ன மாதிரி ஓடிட்டே இருக்கணும் தெரியிட்டே இருக்கணும் கரெக்டாக அமைஞ்சிடும் அவங்க அவங்களுக்கு கிடைக்கலன்னு அந்த அந்த ஆதங்கம் கவலை வரக்கூடாது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துடும் பரப்ப அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் சிவம் ட்ரெய்லரில் ஒரு திறம நான் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு விஷயம் ஓரளவு புரிய கொஞ்சம் புரிஞ்சுக்க முடிஞ்சது ஒரு காதலர்கள் பொண்ணுலாம் நினைக்கிறேன் கடைசியா தற்காப்தான் மனுஷனுக்கு பிரிவினை அப்படிங்கும் போது வெவ்வேறு மதம் வெவ்வேறு தெய்வம் ஆனா பிரச்சனை வந்துட்டா எல்லாத்தையும் ஒண்ணுதான் நம்ம மாண்டூர் திருக்கோவில் பார்த்தா அங்கே முஸ்லீம் இருக்க மாட்டாங்க அங்கே அதிகமாக இருக்கிறது இந்துக்களும் கிறிஸ்தவங்களும் நிறைய கை கட்டுவாங்க குழந்தை கட்டுவாங்க அவங்க கட்டுவாங்க பார்த்தா இப்போ நிறைய இந்துக்களும் கட்டுவாங்க அப்போ மனுஷனுக்கு பிரச்சனைன்னு வந்துவிட்டா அல்லாவது ஏசுவாது சிவனாவது எல்லாம் ஒன்று பிரியவனும் பேசும்போது தான் ஏ நான் அல்லா நான் இயேசு நான் பிள்ளையாரே நான் முருகர் அப்படின்னா இப்போ முருகர் இப்போ முருகர் இல்லைங்கிறாங்க அது பேர் அது இன்னொரு பிரச்சனை போய்ட்டு ஆனால் இது ஒரு நல்ல விஷயம் யாருக்கிட்ட இருந்தாலும் எல்லாத்தையுமே அவங்களுக்கு துணையாக இருக்குங்கிற விஷயம் நான் டெய்லரை பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் சினேகன் சார் கவிஞர் சினேகன் சார் இதுக்கு முன்னாடியே இந்த ஜீன்ஸ் படத்தை பற்றி சில இதெல்லாம் இன்டர்வியூலாம் பார்த்தேன் ஜீன்ஸ் படத்தில் வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து ஹீரோயின் அப்புறம் வைமுகி சார் தான் பாட்டு எழுதணும் எனக்கு எனக்கு அப்போ அதிசயங்களை பற்றி எழுதணும் அப்போ அவர் எழுபத்தி ஒம்பது ரெண்டாவது நான் வந்து ஒரு ரூபாய் எனக்கு ஐஸ்வர் நேரம் பார்த்துறேன் அப்படின்ட்டு இருக்கார் சரி ஓகே கவிஞர் பால ரெண்டு பாம்பைக்கு வேறு சார் கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டு ஐஸ்வர்ட்ட அறிமுகப்படுத்தி தான் படத்துல கவிஞர் சொன்னா நான் கேட்டணா ஒருத்தர் முந்திக்கிட்டு வந்து இல்லைனாலே அது இருக்குன்னு அர்த்தம் அவரு குற்ற உணர்வு உறுத்துறதுனாலதான் தட்டம் வந்து ஆளு கிடையாது விட மாட்டோம் என்ன அப்புறம் அருண் சிவா பார்த்ததுக்கு அப்புறம் ஐசிவராயே வேக்குற அளவுக்கு அதிசயமே அதிசயிக்கிற அதிசய அளவுக்கு அழகு வைரமுத்து அந்த பாட்டை கேட்டு ஐஸ்வராயே வேந்துட்டாங்க இப்படி இருக்க கவிஞராண்டு அந்த மாதிரி இந்த படத்துக்கு கம்போசிங் நடந்திருக்கு தேவாசர் உட்காந்துருக்கு டேரக்டர் சிவன் சார் உட்காந்துருக்காரு ஒரு சிச்சு சொல்லியிருக்காரு அவர் டைரக்டர் என்ன சிச்சை தொட்டப்பட்டா ரொட்டு மேலே முட்டை போராட்டா தொட்டுக்கொள்ள சிக்கன் தாரட்டா இந்த மாதிரி சாங் வேணும்னு இருக்காரு ஓகே சார் இன்னொரு டீவின்னு போட்டாச்சு யார் எழுத வைக்கலாம் இதுக்கு பேர் போனவர் நம்ம கவிஞர் தான் அவரை கூப்பிட்டுருவோம் சிச்சை சொல்லியாச்சு டீவினு சொல்லியாச்சு அப்போ சிறீகன் கேட்டாராம் கேட்டாராம் யார் இடத்துல ஆடுறது நடிக்கிறதுன்ட்டு ஆஸ்மிதா நான் உ பார்த்துக்குறேன் சார் அப்போ தான் எனக்கு வரிகள் வரும் இருக்காப்புல சரி ஓகே கவிஞர் விருப்பப்படுறாரு இப்போ அஸ்மிதா வரிக் கொடுத்துருவோம் சிவன் சார் கூட்டிட்டு டேட்டி ஒரு வேலை இல்லை டேட்டி மாதிரி போனப்போ எதுவுமே இல்லை சார் கவிஞர் கேட்டாரன்ட்டு கூட்டிட்டு அஸ்மிதா நீங்கள் ஷூட்டிங் வந்துருக்காங்க அஸ்மிதாண்ட் அப்படி பார்த்து அஞ்சு பேசிட்டு வந்த உடனே வரி போட்டாராம் பஞ்சாபி பலதாரம் பார்த்தாலே பசிய ஆறும் செய்யாத சேதாரம் நான்தான் ஆதாரம் அஸ்ம பார்த்து வரும்போது பரிய அந்த அளவுக்கு எங்கள் கவிஞர் நீங்க இதெல்லாம் பாருங்க ஃபர்ஸ்ட் அவர் வந்து இல்லை இல்லைங்க நான் சொல்றேன் இப்போ இது கதைங்கிறாரு என்ன இதுல நான் கேள்விக்கேன் நான் சும்மா ஆடுகள் சொல்ல மாட்டேன் என்ன இது கதை என்ன ஒரு பாட்டு எப்படி உருவாச்சு அந்த கவி அந்த கவிஞர் என்ன எப்படி பாடுபடுத்தினாரு பாட்டு பா பாட்டு எழுதினாரா பாடுபடுத்தினாரா எல்லாம் விஷயாச்சு ஆடி விஷயம் வருவேன் அப்போ இந்த பஞ்சாபி பாடறதை பற்றி எல்லா கதையும் தெரியும் எனக்கு இங்கே வந்துட்டு சகோதரி அஸ்மிதா பேசி போறது சகோதரி தான் எல்லாரும் சகோதரி தான் ஆனால் சார் ஒரு ஆதங்கம் எப்படி சம்பத்ரம் சொன்னமோ அதே மாதிரி தான் சில நேரங்களில் கலைஞரோட வழி திசை மாறிடும் நம்மளுடைய திறமைகள் வந்து நம்மளோட திறமை ஒன்றும் இருக்கும் ஆனால் திரையில வந்து வேறு மாதிரி அதை வெளிக்காட்டிரும் சிலிக்ஸ் தான் அவர்கள் நெருக்கி ஒரு எண்ணூறு படங்கள் ஆயிரம் படத்துக்கு அவங்க ஆடி இருக்கலாம் ஆனால் இன்றைக்கும் சிக்ஸ் இருந்தான அலைகள் ஓதில் தான் அந்த ஞாபகம் இருக்குது எத்தனை சரி அது அந்த படத்தில் அவங்களுடைய திறமை அதான் ஒரு திறமை அது அது மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு கேரக்டர் அமையும் இப்படியே ஒரு காட்சி பொருளா கவர்ச்சி கலந்து பொருளெல்லாம் கடந்து ஜெனரல் தேவாசர் அவர் வந்து நம்ம வந்து ஈஸியா நினைக்கிறோம் அவர் அவர் ஆராய்ச்சி பார்த்தா அவரை விட ஒரு அற்புதம் எதுவும் இருக்க முடியாது இப்ப வந்து நானூறுவா ஐநூறுவா சிறப்பு டிக்கெட் எடுத்து போவாங்க அவன் கிட்ட போயிடுவான் தர்ம தரிசனம் அவன் அவன் தான் அவன் உருகி போறவன் எவன் தர்மசனத்து தர்ம தரிசனத்துல ரெண்டு மணி நேரம் மூணு நேரம் இருந்து இருந்து ஊர்ந்து ஊர்ந்து போறானோ அவன்தான் இறைவனை உருகி உருகி நினைச்சு அப்படி சொல்லி சிறப்பு தரிசனமும் பக்தி இருக்கும் ஆனா நீ சிறப்பு தரிசனம் கிட்ட இருக்கனாலயோ ஆட்டண காட்டு அங்கே எப்படி போயிடாது அவனுக்கு கிட்ட இருக்கணும் ஒண்ணுதான் பாடு ஒன்றுதான் அவன் கடவுள் மனிதர்கள்லாம் கொடுத்தான் எந்த மனிதன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கிறானோ பணக்காரன் ஒரே பார்வையிலும் ஏழையில ஒரு ஒரே பார்வை பார்த்தா அவன் இறைவனுக்கு சமம் தேவாசல அதிசயம் அற்புதம் சொன்னா அவர் ஊக்கம் பாட்ஷா அண்ணாமலை பெரிய பெரிய படங்கள் உச்சத்தில் இருக்காரு அந்த நேரத்தில் ஒரு பக்கம் பாட்ஷாவுக்கு இசையம் வைப்பார் மறுநாள் பார்த்தா புது டைரக்டர் புது புடியூசர் அங்கேயும் இசையம் வைப்பார் தேவாசர் ஒரு ஆள் தான் எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் எல்லாத்தையும் சரிசமும் பார்த்தவர் ஒரு புது புரொடியூசரு புது இயக்குனர் ஈஸியாக எளிதாக போய் ஒரு பார்க்கக்கூடிய இசையப்பாடு யார்னா அவர் தான் சிலர் புது டைரக்டர் புது புடியூசர்னால் ஒரு பு ஒரு இசையம் பட்டால் முடியாது விஷயம் கேட்கிறாங்க அடுத்த விஷயம் மீட்புடா முடியாது எல்லாத்துக்கும் விசாரிப்பாங்க அப்போ சின்ன சின்ன டேரக்டர் சின்ன குடிசருனா நோ அப்பா மீட்டர் இங்க அப்படி இல்லை அவங்களுக்கு தான் முதலிடம் சின்ன குடிசருக்கும் சின்ன இயக்குனர் தான் முதல்ல பாப்பாரு ஏன்னா நிறைய அவருடைய அருமை தெரியாமலே திரையுலகம் இருக்கு சார் முதல்ல திரையுலகம் சார்ப்பா எல்லா இயக்குனர் சார்ப்பா நான்கு லேட்டர் தான் எல்லா சாரும் உங்களுக்கு நன்றி சார் எண்பது தொண்ணூறுகளில் நிறைய ஹீரோக்கள் இளையராஜா மியூசிக் தான் நடிப்பு அவருக்கு மியூசிக் இல்லைன்னா காய்ச்சி கொடுக்க மாட்டாங்க அப்படி இருந்த காலம் உண்டு அண்ணா அந்த நேரத்தில் ஒரு பக்கம் ராஜினி அவர் உக்கம் கமல் ஒரு விஜயாக்கா அந்த சத்யராஜ் ஒருக்கம் போயிட்டு இருக்கு முரளி ராமராஜன் எல்லாருக்கும் இளையராஜா அப்போ ரெண்டு பேர் வளர்கிறாங்க சார் அடுத்த ஜென்ரேஷன் ஒரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் அஜித் விஜய் படத்துக்கு தொடர்ந்து இசையமைத்து அவரை வெட்டி போகிற ஹீரோவாகினரு தேவ சார் எல்லா படமும் இந்த பக்கம் அஜித் ஆசை இந்த ஒரு படம் ஆசையில் அத்தனை பாட்டம் கேட்டு கேட்டுப்பாங்க அப்போ இளையராஜா இருந்தால் தான் ஒரு ஹீரோ உருவாக கூட காலகட்டத்தில் ஒரு தலையின் தளபதி உருவாக்குனவர் தேவ சார் இப்போ இன்னைக்கு இந்த படத்துக்கு பி டூ மாதிரி விசாமிச்சு படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலன் ஆங்கத்தை வெளிப்படுத்துறாங்க சினிமாவில் சூழ்நிலை சார் ஸ்ட்ரைக் அப்படின்னால யார் பண்ணுவா தொழிலாளர்கள் பண்ணுவாங்க சார் ஸ்ட்ரைக்குங்கிறது எப்போவுமே இது வரைக்கும் பார்த்து வந்த ஒரு காலகட்டம் முதலாளிகள் ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வேதனான விஷயம் அப்போ தொழிலரசி பண்றாங்க ஓகே அது நம்ம காலங்களும் பார்த்துட்டு ஒரு விஷயம் தான் முதலாளிகள் ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னா நம்ம அதை கவனிக்கணும் ஏன் ஏன் அப்போ பண்றாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க நொந்து போயிருப்பாங்க எந்த அளவுக்கு அவங்க நொடிச்சு போயிருப்பாங்க அவங்க ஸ்ட்ரைக் பண்ற அளவுக்குன்னா சினிமா எந்த எந்த லட்சணத்துல இருக்கு ராஜசிம்மன் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் இது சும்மா வந்து இது ஒரு போஸ்டர் பேசுகிற அவர் பேசும்போது தெரிஞ்சது இது மேடைக்காக பேசுகிறதோ அதுக்காக இல்லை அது அந்த மனசு காயப்பட்டுருக்கு அந்த காயத்தின் வழி வார்த்தையை வழி அவ்வளோ நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும் ஒரு தயாரிப்பாளர் லாபம் அடைந்தால்தான் இந்த தொழில் சுமூகமாக என்னுடைய நடக்கும் ஒவ்வொரு புதுசராக அறிஞ்சிட்டே இருந்தானா நான் என்ன மிஞ்சு இங்கே இங்கே ஏன் படம் எங்கே எடுக்கிறாங்க கல்வி படம் எடுக்கிறாங்களா வாழ்ந்து படம் எடுக்கிறாங்களா தேர்தல் படம் எடுக்குதா லக்ஷ்மி முகேஷ் படம் எடுக்கிறாங்களா சூப்பர் பிலிம்ஸ் படம் எடுக்குதா ஒரு காலத்தில் இந்த தமிழ்நாட்டை தமிழ் திரைவுல கட்டி அந்த இத்தனை பேனர்லாம் என்ன செஞ்சாச்சு இந்த நிறுவனம் நீங்க போச்சு ஏன் ஏன் அழிஞ்சிச்சு ஏன் படம் எடுக்க ஏன் பயப்படுறாங்க அப்ப சினிமா பத்தி தெரியாம புதுசு வந்து வந்து அழிஞ்சுட்டே இருப்பாங்க நம்ம ஒருத்த அழிச்சுட்டு ஒருத்த ஒருத்த அழிவா எத்தனை எத்தனை காலத்துக்கு அவ எப்பதான் தயார் ஆகணும் ஒரு ஒரு கட்டத்துக்கு விழிப்புணர்வு அப்ப அவங்க நம்ம காப்பாத்துக்கங்க ஒரு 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 முடிவு வருவாங்கல்ல அந்த நேரம் தான் இது நான் ஒண்ணு வச்சேன் ஒரு புடிசரை நல்லா இருக்கணும்னு அந்த படத்தில் நடிக்க நடிக்கிற நடிக்க நடிக்கணும் சார் அந்த படத்தை இயக்கம் நினைக்கணும் இந்த தயாரிப்பாளருக்கு இந்த படத்தில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த டேரக்டர் மாசம் நினைக்கணும் ஏற்று நினைக்கணும் ஒளிப்பதிவர் நினைக்கணும் யூனிவர்ஸ் நினைக்கணும் செட்டாக நினைக்கணும் சாப்பிட பரிமாறாங்கல்ல ப்ரொடெக்ஷன்ல அவங்க நினைக்கணும் ஒட்டுமொத்த பேரும் ஏன்னா அவர் தான் அவங்க முதலாளி அவர் அவர் பணம் நிறைய இருக்கலாம் அது பிரச்சனை இல்ல அவங்க பணம் கொடுக்குறவங்க முதலாளி சார் முதல்ல டேரக்டர் எல்லாரும் இந்த படத்துல ஒரு லாபம் கிடைக்கும்னு நினைச்சாதான் அது ஆரோக்கியமான சினிமா அவன் எக்கெட்டு கட்டு போறான் ஒரு ஏடிஎம் மிஷின் தான் நினைச்சோம்னா சினிமா அடைஞ்சிடும் இப்பதான் தப்சுக்கத்துக்கே ஒரு இது வந்திருக்கு கட்டுக்கப்புறம் கொண்டு வரணும் ஒரு நெறிமுறைக்கு உட்படணும் பேசுங்க சீரமிங்க ஆனா நம்ம ஒட்டுமொத்த சங்கமும் தயப்படும் தயப்படும் சங்கம் அப்படிங்கும் போது அதை நம்ம மதிக்கணும் ஏன்னா அதுதான் சினிமா வாழ வைக்கிறது எல்லாத்துக்கும் படி வளர்க்கறது தான் ஆனா அதே தயாரிப்பாளர்கள் சிலர் ஏமாற்றுவார்கள் சம்பளம் கொடுக்காம ஏமாத்த பார்ப்பாங்க நம்ம தொழில நெறிப்பாங்க ஒரு இயக்குநரை அவருடைய தொழில வந்து தலையிடுவாங்க சொன்னாங்களே ஒருத்தர் விஜய் மில்டன் அது அவர் அவர் ஒரு காட்சியை மாத்தி அமைச்சிட்டாங்கன்ட்டு இது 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 வந்து இது வேற இந்த மாதிரி அப்படி பிடிச்சிருக்காங்க அது வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தயாரிப்பின் குணம் தனிப்பட்ட தயாரிப்பின் குணத்துக்கும் தயாரிப்பு சங்கத்துக்கும் சம்மந்தம் அப்ப தனிப்பட்ட ஒரு குணம்னா அதுக்கு என்ன பண்ணுங்கிறத பேச தீர்த்துக்கணும் ராஜசிம்மன் ஒன்று சொன்னார் எங்கே பிரச்சனை வருதுன்னா இது இது வந்து திரையுலக குடும்பம் சார் தயாரிப்பாளர்கள் தொழிலாளர்கள் நடிகர்கள் எல்லாமே திரைத்துறை தானே இது அரசியல் கட்சி இல்லையே நைடு சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை தயாரிப்பா சங்கம் ஒரு பக்கம் அறிக்கை இந்த பக்கம் ஒரு பக்கம் ஒரு அறிக்கை நம்ம நல்லா அரசியல் நடத்திக்கிருக்கோம் ஆளுகளுக்கு ஒரு கொள்கை கோட்பட வெளிப்படுத்திக்கி குடும்பம் இந்த அண்ணன் தம்பி

இது பத்தாண்டு நம்மளோட இந்த குடும்ப சண்டை போய் அமௌண்ட் கொடுத்தோம்னா இது பாருமா ஃபர்ஸ்ட் நடிகருக்கு உங்களுக்கு பிரச்சனை இங்க இங்க நடி சங்கத்துக்கு கூட்டு பேசணும் ராஜசிம்மனுக்கு ஒரு பிரச்சனையா வாங்க என்ன பிரச்சனை எங்க இயக்க சங்கத்து சொல்றேன் இயக்க சங்கத்து நிறைய பஞ்சாயத்து வரும் சார் அதுல ஒரு இயக்குநர் வந்து ஒரு தயாரிப்பு மாணவர்ல தயாரிப்பு மாணவர் மேல போக கொடுப்பாரு நாங்க கூட்டு விசாரிக்கணும்னு தெரியும் சில நேரங்களில் எங்க இயக்குநர் தப்பு இருக்கும் அது ரெண்டு பேரும் ஒன்னா வச்சு பேசும்போது தான் தவறு யாருக்கு புகார் கொடுத்துட்டா புகார் கொடுக்கப்பட்டு தப்பா இருவாரா என்ன விசாரிக்கும் போதுதான் தெரியும் யார் தப்பு யாருக்கு மேலே தவறுன்றான் அப்போ எங்க இயக்க சில சில பஞ்சாயத்துல எங்க இயக்கங்கள் தவறு இருக்கும் அவர்கிட்ட அப்ப சுட்டி காட்டி ஒரு மேலே தப்பு இருக்கு நீ இப்படி மாற்றிக்கோ நீ இவ்வளோ எதிர்பார்க்காத இது வாங்கிக்கோ அப்படின் போயிடுவாங்க வாங்க எந்த இயக்க சங்கம் எத்தனை பிரச்சனை வந்திருக்கு சார் எவ்வளவு இது என்ன பிரச்சனை வந்து

பத்திரிக்கை பப்ளிக்கில் ஒரு விஷயம் போன உடனே என் பேர் கெட்டு போச்சு அப்படியே திருப்பி அவளை கூட்டு வந்து சமாளப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும் அவங்க எதுவும் சினிமா பிரச்சனைகள் சினிமாவில் சின்ன விமர்சன பேர்லேயே நிறைய கொள்றாங்க இதில் இது நம்ம நம்மளே போய் அவங்களுக்கு தீனி கொடுக்குறோம் இது ஈக்குவலாக பிரச்சனை வந்து சுமூகத்துக்கு போகாது இன்னொன்று இந்த ஸ்ட்ரைக்கு தயவு செய்து ராஜேஷ்லாம் இருக்கார் இந்த ஸ்ட்ரைக் நடக்கக்கூடாது சார் நடக்கக்கூடாது

ராஜ் சாரத்தில் அதெல்லாம் பார்த்துப்பாரு பி டூ படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இது வந்து அந்த ஹார்ட் ஒர்க்கு மெட்டீரியல் தெரியுது சிவனோட சிவத்தோட ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்கு கேமனான வெற்றி வெற்றி வந்து உண்மையிலேயே ரொம்ப சில சாஸ்டம் பிரமாண்டமாக இருக்கு அந்த நடத்த கதாநாயகி கதாநாயகன் எல்லாரும் இந்த படம் பேர் வரணும் அந்த நின்னைய சார் அடைந்த பாடல் ரொம்ப நல்லா இருந்துச்சு சினேஷ் சார் ஆனால் சாங்கை தனியாக தனியா கட்ட வச்சுக்கல எங்க விஷயம் காதலா காலங்கும் போது வேற மாதிரி இருக்கும் இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிவன் வந்து அதையும் நம்ம வேற மாதிரி அணைஞ்சு இருக்கோம் அணிய வச்சுட்டாரு ஒரு படத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அமைச்சுக்குவாங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் ராதையா மேடம் ஜானி மாஸ்டர் எல்லாரும் உழைப்பும் வீண் போகாது எல்லாரும் வெற்றி கிடைக்கும் நினைச்சுனா